സംഗീതം ഒന്ന് ഉന്നതമായവര മറവിലവൻ സർവ വല്ലവരുടെ നിലവിൽ തങ്ങുവാൻ നാൻ കർത്തരെയോക്കിരക്കന കോട്ടവൻ നാൻ നമ്പിരുക്ക അവർ ഉന്നെ വീടനുടേ കണ്ണിക്കും പാലാക്കും കൊള്ളെ നോക്കിയും തപ്പിവിപ്പാർ വെപ്പർ അവർ തമത് സളെ ഉന്നെ മൂടുവർ അവർ സെട്ടുകളെ അടക്കലം പു அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகும் இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் பயப்படாதிருப்பாய் உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலதுபுறத்தில் பதினாயிரம் பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது உன் கண்களால் மாத்திரம் நீ அதை பார்த்து தொன்மார்க்கருக்கு வரும் பலனை காண்பாய் எனக்கு இருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாபரமாக கொண்டாய் ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது வாதை உன் கூடாரத்தை அணுகாது உன் வழிகளில் எல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார் உன் பாதம் கல்லில் இடறாதபடிக்கு அவர்கள் உன்னை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள் சிங்கத்தின் மேலும் வீரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து பால சிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதித்து போடுவாய் அவன் என்னிடத்தில் வாஞ்சாய் இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன் என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன் அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான் நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன் ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்பி அவனை கனப்படுத்துவேன் நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன் ஆமேன்